யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு. யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சுக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி. இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தே பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இது ஏன் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அகத்தில் உள்ள காரம், வீட்டில் உள்ள காரம், அதான் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒழிக்கக்கூடிய சக்தி விளக்குக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கை பற்றி பேச போகிறோம். நிறைய விளக்கை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு முன்னாடியே இருந்திருக்கு. இப்போ தான் அது காணாமல் போய் இப்போ திருப்பி முளைச்சி வந்திருக்கு. இப்போ தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது கூட. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து கோமியத்தில் பஞ்சகவ்யம் சாணத்துலேருந்து எடுக்கக்கூடிய, கோமாதாவிலேருந்து கிடைக்கக்கூடிய, அதுவும் பசும் குடிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ கோமியம் தெளிப்பாங்க, யாகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த யாகத்தின் பலனை ஒரு விளக்கு கொடுக்குது அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளவோ மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எப்படி ஒரு கோசாலை அமைத்து ஒரு பெரிய இடத்த புனிதமாக்குவாங்களோ அதே மாதிரி இந்த ஒரு விளக்கு எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கிறது. இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் அப்படி பார்த்திங்கன்னா உட்காந்து நம்மளே இந்த வெரைட்டி தட்டி கோமியம் சேர்த்து இந்த ஹெர்பல்லாம் சேர்த்து அதை செய்வாங்க. தட்டி அது ஒரு விளக்காக பார்த்திங்கனாக்கா அழகாக கஷ்டப்பட்டு செய்வாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாக பார்த்திங்க பார்த்திங்கனாக்கா எல்லா ஆன்மீக கடையிலையும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு கிடைக்கிது, பஞ்சகவ்ய திரி திரி கிடைக்கிது. ஆக இது வந்து ஈஸியாக எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம் உங்களுக்கு. ஸோ முன்னாடிலாம் அப்படி கஷ்டப்பட்டு செய்வாங்க, கோசாலைக்கு போய் தேடி அதை பிணைஞ்சி எடுத்து உருட்டி அதை விளக்காக்கி.
ஸோ இப்போ வந்து அதோட பயன்கள் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சில பேருக்கு இன்னும் நல்லா தெரியணுங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம், மற்ற எல்லா நாள்களையுமே ஏற்றலாம். ஆக அப்படி எரிஞ்சும் பொழுது பார்த்திங்கன்னா விளக்கோடு சேர்த்து அந்த விளக்கும் சேர்த்து எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். ஸோ அப்போ யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சுக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். எரிந்து, அதாவது புடமிடுதல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புடம் போட்டு புடம் போட்டு மெருகேற்றி மெருகேற்றி உயிராக்கி உருவாக்கி உயிராக்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண ஒரு ரசமணியாக இருக்கட்டும், அதை கிட்டத்தட்ட எத்தனையோ விறகுல எரித்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை போட்டு சுருக்க கொடுத்து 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 அதை சக்தியாவாங்க. அந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது இருக்கக்கூடிய பஸ் பஸ்பத்தில் கிடைக்கிது. பல மூலிகைகள் போட்டு நீங்கள் நிறைய மருந்து எடுக்கிறாங்க, பஸ்பமாக கிடைக்கிது. அப்படி தான் பல அந்த ஐந்து வகையான ஒரு பஞ்சகவியத்தை போட்டு அதை எரித்து அழகாக விளக்கோடு விளக்க வீட்லேயும் ஒரு யாகம் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் அது மருந்தாகுது பார்த்திங்களா, அங்கே தான் விசேஷமே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது விபூதியாக எடுத்துக்கலாம். அதுமாதிரி கரைச்சி நம்ம நாலு மூலையிலையும் வீட்டுக்கு மூலையும் நம்ம நாலு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தெளிக்கலாம். இல்லைனா அந்த ஆஷஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வியாபார ஸ்தலங்களில் தெளிக்கலாம். இப்படி பல நல்ல விஷயங்களை எங்கேயெல்லாம் பிளாக் ஸ்பாட் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒயிட் ஸ்பாட்டாக மாற்றக்கூடிய சக்தி பஞ்சகவ்யத்துக்கு உண்டு. இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாத சக்தி நம்ம உடம்போடு சேரும், அதேமாதிரி வாழ்கிற வீடோடு சேரும், நம்ம நம்ம குடும்பம் வாழ்கிற அந்த கூடோடு சேரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரமிடு அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது கொடுக்கும். ஸோ விளக்குகள் நிறைய துன்பத்தை விளக்கினாலும் பஞ்சகவ்ய விளக்கு நமக்கு ஆறாசக்தியை, வீட்டில் இருக்கக்கூடிய ஆறாசக்தியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம உயிர் வாழும் இடத்தில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தால் விரட்டி விட்டுவிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் யாகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நேரம் இல்லைங்கிறதுனால இந்த விளக்கை ஏற்றி வச்சாலே போதும். டெய்லி ஒரு விளக்கு, இல்லையா முடியலையா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு, இல்லையா வாரத்துக்கு ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் வீட்டில். ஏன்னா அது யாகம் பண்ணுறதுக்கு சமம். ஏன்னா அந்த காலத்தில் விரட்டி போடுவாங்க யாகத்தில். இன்றைக்கி வந்து அது வெறும் விரட்டி தான். இப்போல்லாம் பஞ்சகவியங்கிறது வந்து பார்த்து பார்த்து நெய், பசுவில் என்னென்னலாம் தாது சத்துக்கள் கிடைக்கிறதோ, பால், தயிர், உங்களுடைய யூ அந்த கோமியம் எல்லாத்தையும் சேர்ந்து செய்கிறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தே பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க. இப்படி ஏற்ற ஏற்ற வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையும். அதேமாரி உங்களுடைய மிகப்பெரிய அடைப்பு தொடர்ந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சக்திகள் இந்த ப பஞ்சகவியத்துக்கு உண்டு. அதனால் நார்மலாகவே பஞ்சகவியத்துக்கு சக்தி உண்டு. அதை விளக்காக்கி பழக நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஆன்மீக கடையிலையும் கிடைக்கிது. அதனால் நீங்கள் போய் எங்கே வேணாலும் வாங்கிட்டு டெய்லி ஒரு விளக்கு, இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பான ஒரு சுபட்சம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எவ்வளவோ மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு. யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சுக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தெ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இது ஏன் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அகத்தில் உள்ள காரம், வீட்டில் உள்ள காரம், அதான் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒழிக்கக்கூடிய சக்தி விளக்குக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கை பற்றி பேச போகிறோம். நிறைய விளக்கை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு முன்னாடியே இருந்திருக்கு. இப்போ தான் அது காணாமல் போய் இப்போ திருப்பி முளைச்சி வந்திருக்கு. இப்போ தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது கூட. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து கோமியத்தில் பஞ்சகவ்யம் சாணத்துலேருந்து எடுக்கக்கூடிய, கோமாதாவிலேருந்து கிடைக்கக்கூடிய, அதுவும் பசும் குடிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ கோமியம் தெளிப்பாங்க, யாகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த யாகத்தின் பலனை ஒரு விளக்கு கொடுக்குது அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளவோ மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எப்படி ஒரு கோசாலை அமைத்து ஒரு பெரிய இடத்த புனிதமாக்குவாங்களோ அதே மாதிரி இந்த ஒரு விளக்கு எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கிறது. இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் அப்படி பார்த்திங்கன்னா உட்காந்து நம்மளே இந்த வெரைட்டி தட்டி கோமியம் சேர்த்து இந்த ஹெர்பல்லாம் சேர்த்து அதை செய்வாங்க. தட்டி அது ஒரு விளக்காக பார்த்திங்கனாக்கா அழகாக கஷ்டப்பட்டு செய்வாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாகவே பார்த்திங்க பார்த்திங்கனாக்கா எல்லா ஆன்மீக கடையிலையும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு கிடைக்கிது, பஞ்சகவ்ய திரி திரி கிடைக்கிது. ஆக இது வந்து ஈஸியாக எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம் உங்களுக்கு. ஸோ முன்னாடிலாம் அப்படி கஷ்டப்பட்டு செய்வாங்க, கோசாலைக்கு போய் தேடி அதை பிணைஞ்சி எடுத்து உருட்டி அதை விளக்காக்கி. ஸோ இப்போ வந்து அதோட பயன்கள் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சில பேருக்கு இன்னும் நல்லா தெரியணுங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம், மற்ற எல்லா நாள்களையுமே ஏற்றலாம். ஆக அப்படி எரிஞ்சு பொழுது பார்த்திங்கன்னா விளக்கோடு சேர்த்து அந்த விளக்கும் சேர்த்து எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். ஸோ அப்போ யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சுக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். எரிந்து, அதாவது புடமிடுதல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புடம் போட்டு புடம் போட்டு மெருகேற்றி மெருகேற்றி உயிராக்கி உருவாக்கி உயிராக்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சாதாரண ஒரு ரசமணியாக இருக்கட்டும், அது கிட்டத்தட்ட எத்தனையோ விறகுல எரித்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை போட்டு சுருக்கு கொடுத்து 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 அதை சக்தியாவாங்க. அந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது இருக்கக்கூடிய ப பஸ்பத்தில் கிடைக்கிது. பல மூலிகைகள் போட்டு நீங்கள் நிறைய மருந்து எடுக்கிறாங்க, பஸ்பமாக கிடைக்கிது. அப்படி தான் பல அந்த ஐந்து வகையான ஒரு பஞ்சகவியத்தை போட்டு அதை எரித்து அழகாக விளக்கோடு விளக்க வீட்லேயும் ஒரு யாகம் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் அது மருந்தாகுது பார்த்திங்களா, அங்கே தான் விசேஷமே. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது விபூதியாக எடுத்துக்கலாம். அதுமாதிரி கரைச்சி நம்ம நாலு மூலையிலையும் வீட்டு மூலையும் நம்ம நாலு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தெளிக்கலாம். இல்லைனா அந்த ஆஷஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வியாபார ஸ்தலங்களில் தெளிக்கலாம். இப்படி பல நல்ல விஷயங்களை எங்கேயெல்லாம் பிளாக் ஸ்பாட் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒயிட் ஸ்பாட்டாக மாற்றக்கூடிய சக்தி பஞ்சகவ்யத்துக்கு உண்டு. இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாத சக்தி நம்ம உடம்போடு சேரும், அதேமாதிரி வாழ்கிற வீடோடு சேரும், நம்ம நம்ம குடும்பம் வாழ்கிற அந்த கூடோடு சேரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரமிடு அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது கொடுக்கும். ஸோ விளக்குகள் நிறைய துன்பத்தை விளக்கினாலும் பஞ்சகவ்ய விளக்கு நமக்கு ஆறா சக்தியை, வீட்டில் இருக்கக்கூடிய ஆறா சக்தியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம உயிர் வாழும் இடத்தில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தால் விரட்டி விட்டுவிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் யாகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நேரம் இல்லைங்கிறதுனால இந்த விளக்கை ஏற்றி வச்சாலே போதும். டெய்லி ஒரு விளக்கு, இல்லையா முடியலையா ஒரு வியா வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு, இல்லையா வாரத்துக்கு ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் வீட்டில். ஏன்னா அது யாகம் பண்ணுறதுக்கு சமம். ஏன்னா அந்த காலத்தில் விரட்டி போடுவாங்க யாகத்தில், இன்றைக்கி வந்து அது வெறும் விரட்டி தான். இப்போல்லாம் பஞ்சகவ்யங்கிறது வந்து பார்த்து பார்த்து நெய், பசுவில் என்னென்னலாம் தாது சத்துக்கள் கிடைக்கிறதோ, பால், தயிர், உங்களுடைய யூ அந்த கோமியம் எல்லாத்தையும் சேர்ந்து செய்கிறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தெ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க. இப்படி ஏற்ற ஏற்ற வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையும். அதேமாரி உங்களுடைய மிகப்பெரிய அடைப்பு தொடர்ந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சக்திகள் இந்த ப பஞ்சகவ்யத்துக்கு உண்டு. அதனால் நார்மலாகவே பஞ்சகவ்யத்துக்கு சக்தி உண்டு. அதை விளக்காக்கி பழக நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஆன்மீக கடையிலையும் கிடைக்கிது. அதனால் நீங்கள் போய் எங்கே வேணாலும் வாங்கிட்டு டெய்லி ஒரு விளக்கு, இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பான ஒரு சுபட்சம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எவ்வளவோ மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு. யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சுக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தெ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது, தெய்வீக சிந்தனையோடு. இது ஏன் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அகத்தில் உள்ள காரம், வீட்டில் உள்ள காரம், அதான் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒழிக்கக்கூடிய சக்தி விளக்குக்கு உண்டு. இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய விளக்கை பற்றி பேச போகிறோம். நிறைய விளக்கை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு முன்னாடியே இருந்திருக்கு. இப்போ தான் அது காணாமல் போய் இப்போ திருப்பி முளைச்சி வந்திருக்கு. இப்போ தான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கிறது கூட. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து கோமியத்தில் பஞ்சகவ்யம் சாணத்துலேருந்து எடுக்கக்கூடிய, கோமாதாவிலேருந்து கிடைக்கக்கூடிய, அதுவும் பசும் குடிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய. பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ கோமியம் தெளிப்பாங்க, யாகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த யாகத்தின் பலனை ஒரு விளக்கு கொடுக்குது அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எவ்வளவோ மூலிகைகள் போட்டு யாகம் பண்ணாலும் இந்த விளக்கில் இருக்கக்கூடிய பஞ்சகவியின் அமைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தவங்க வீட்டில் டெய்லி ஒரு விளக்கு ஏற்றினாலே போதுமான விஷயம். இல்லை அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எப்படி ஒரு கோசாலை அமைத்து ஒரு பெரிய இடத்த புனிதமாக்குவாங்களோ அதே மாதிரி இந்த ஒரு விளக்கு எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கிறது. இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது, எல்லாருமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் அப்படி பார்த்திங்கன்னா உட்காந்து நம்மளே இந்த விரட்டி தட்டி கோமியம் சேர்த்து இந்த ஹெர்பல்லாம் சேர்த்து அதை செய்வாங்க. தட்டி அது ஒரு விளக்காக பார்த்திங்கனாக்கா அழகாக கஷ்டப்பட்டு செய்வாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு ஈஸியாக பார்த்திங்க பார்த்திங்கனாக்கா எல்லா ஆன்மீக கடையிலையும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு கிடைக்கிது, பஞ்சகவ்ய திரி திரி கிடைக்கிது. ஆக இது வந்து ஈஸியாக எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம் உங்களுக்கு. ஸோ முன்னாடிலாம் அப்படி கஷ்டப்பட்டு செய்வாங்க, கோசாலைக்கு போய் தேடி அதை பிணைஞ்சி எடுத்து உருட்டி அதை விளக்காக்கி. ஸோ இப்போ வந்து அதோட பயன்கள் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சில பேருக்கு இன்னும் நல்லா தெரியணுங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம், மற்ற எல்லா நாள்களையுமே ஏற்றலாம். ஆக அப்படி எரிஞ்சு முழுதாக பார்த்திங்கன்னா விளக்கோடு சேர்த்து அந்த விளக்கும் சேர்த்து எரிஞ்சு சாம்பல் ஆகிடும். ஸோ அப்போ யாகம் செய்கிறதுக்கான ஒரு எஃபெக்ட் அதில் இருக்கும். அந்த விளக்கோட சாம்பலை நம்ம தண்ணியில் தெளித்து கரைச்சி நீங்கள் எங்கெல்லாம் தெளிக்கலாம். வியாபார ஸ்தலங்கள், பணம் இருக்கிற இடத்துல கேஷு நம்ம மேலே தெளிச்சுட்டு திருப்பி குளிச்சிக்கலாம். இல்லை குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். எரிந்து, அதாவது புடமிடுதல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புடம் போட்டு புடம் போட்டு மெருகேற்றி மெருகேற்றி உயிராக்கி உருவாக்கி உயிராக்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண ஒரு ரசமணியாக இருக்கட்டும், அது கிட்டத்தட்ட எத்தனையோ விறகுல எரித்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை போட்டு சுருக்க கொடுத்து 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 அதை சக்தியாவாங்க. அந்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது இருக்கக்கூடிய பஸ் பஸ்பத்தில் கிடைக்கிது. பல மூலிகைகள் போட்டு நீங்கள் நிறைய மருந்து எடுக்கிறாங்க, பஸ்பமாக கிடைக்கிது. அப்படி தான் பல அந்த ஐந்து வகையான ஒரு பஞ்சகவியத்தை போட்டு அதை எரித்து அழகாக விளக்கோடு விளக்க வீட்லேயும் ஒரு யாகம் பண்ண மாதிரி அதுக்கப்புறம் அது மருந்தாகுது பார்த்திங்களா. அங்கே தான் விசேஷமே.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது விபூதியாக எடுத்துக்கலாம். அதுமாதிரி கரைச்சி நம்ம நாலு மூலையிலையும் வீட்டுக்கு மூலையும் நம்ம நாலு கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அது தெளிக்கலாம். இல்லைனா அந்த ஆஷஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு நீங்கள் எங்கே வேணாலும் வியாபார ஸ்தலங்களில் தெளிக்கலாம். இப்படி பல நல்ல விஷயங்களை எங்கேயெல்லாம் பிளாக் ஸ்பாட் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒயிட் ஸ்பாட்டாக மாற்றக்கூடிய சக்தி பஞ்சகவ்யத்துக்கு உண்டு. இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாத சக்தி நம்ம உடம்போடு சேரும், அதேமாதிரி வாழ்கிற வீடோடு சேரும், நம்ம நம்ம குடும்பம் வாழ்கிற அந்த கூடோடு சேரும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிரமிடு அமைப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு எரியும் போது கொடுக்கும். ஸோ விளக்குகள் நிறைய துன்பத்தை விளக்கினாலும் பஞ்சகவ்ய விளக்கு நமக்கு ஆறா சக்தியை, வீட்டில் இருக்கக்கூடிய ஆறா சக்தியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம உயிர் வாழும் இடத்தில் ஏதாவது துஷ்ட சக்திகள் இருந்தால் விரட்டி விட்டுவிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் யாகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நேரம் இல்லைங்கிறதுனால இந்த விளக்கை ஏற்றி வச்சாலே போதும். டெய்லி ஒரு விளக்கு, இல்லையா முடியலையா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு, இல்லையா வாரத்துக்கு ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் வீட்டில். ஏன்னா அது யாகம் பண்ணுறதுக்கு சமம். ஏன்னா அந்த காலத்தில் விரட்டி போடுவாங்க யாகத்தில். இன்றைக்கி வந்து அது வெறும் விரட்டி தான். இப்போல்லாம் பஞ்சகவ்யங்கிறது வந்து பார்த்து பார்த்து நெய், பசுவில் என்னென்னலாம் தாது சத்துக்கள் கிடைக்கிறதோ, பால், தயிர், அவங்களுடைய யூ அந்த கோமியம் எல்லாத்தையும் சேர்ந்து செய்கிறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அற்புதம், மகா அற்புதம், மகாசக்தி, இதெல்லாம் வீட்டுக்குள்ள தெய்வங்களுக்கு ஒரு பிடிச்சமான விஷயங்கள் எல்லாம் இந்த ஏற்ற இந்த தெ பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றும் பொழுது மிக அருமையாக வந்து கிடைச்சிருது. ஸோ அதனால் அவசியம் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பஞ்சகவ்ய ஏற்ற பழகிக்கோங்க. இப்படி ஏற்ற ஏற்ற வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமை குறையும். அதேமாரி உங்களுடைய மிகப்பெரிய அடைப்பு தொடர்ந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சக்திகள் இந்த ப பஞ்சகவ்யத்துக்கு உண்டு. அதனால் நார்மலாகவே பஞ்சகவ்யத்துக்கு சக்தி உண்டு. அதை விளக்காக்கி பழக நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஆன்மீக கடையிலையும் கிடைக்கிது. அதனால் நீங்கள் போய் எங்கே வேணாலும் வாங்கிட்டு டெய்லி ஒரு விளக்கு, இல்லாட்டினா வெள்ளிக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பான ஒரு சுபட்சம் இருக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.